Eleventh fail to deputy collector. மத்திய பிரதேசம் இந்தூரைச் சேர்ந்த பிரியால் யாதவ், இவங்களுக்கு இருபத்தி ஏழு வயசு. மேக்ஸ் வராத காரணத்தினால லெவன்த்தில் இவங்க ஃபெயில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் ஃபெயிலே ஆகக்கூடாதுன்னு கடுமையாக உழைச்சி மத்திய பிரதேசம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தேர்வு எழுதி துணை ஆட்சியராக ஆகியிருக்காங்க. இவங்க ஒரு சாதாரண கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு பெண். கணிதமும் வராது. அப்படி இருந்தும் இவங்க டெபுட்டி கலெக்டர் ஆகியிருக்காங்க. ஆனால் சில பேர் ஸ்டேட் ஃபஸ்ட்டுக்கு ரெண்டு மார்க்கு கம்மியாயிருச்சு, இல்லை நான் ஃபெயில் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இது ரொம்பவே ஒரு தவறான செயல். கடவுள் சில நேரங்களில் நம்மளை தோல்வி அடைய வைக்கிறார்னா நம்மளோட பலத்தையும் பலவீனத்தையும் நாம் அறியணும். அதற்காகத்தான் அதை உணர்ந்து நம்ம அடுத்த வாட்டி வெற்றி பெற்று நம்மளோட பலத்தை மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணுமே தவிர தவறான முடிவுகள் எடுக்கக்கூடாது.